இறையேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் 12ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித எல்பே என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த எல்பே? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித எல்பே சுமார் கிபி 460 பிறந்தார். இவரது சிறுவயது பற்றி பரவலாக கூறப்படும் புராணக் கதைகள் உண்டு. பிறந்த சில காலத்திலேயே இவர் தாயார் இவரை கைவிட்டு விட்டார். அப்போது ஓர் காட்டு ஓநாய் வந்து இவரை தன் குட்டிகளோடு சேர்த்து பால் ஊட்டி வளர்த்ததாக கூறப்படுகிறது. பின்னர் ஒரு கிறிஸ்தவர் இவரை கண்டுபிடித்து வளர்த்து கல்வியளித்தார். இதனால் ஓநாயின் பிள்ளை என்ற புனித புகழுடன் இவரது வாழ்வு தொடங்கியது. இவர் வளர்ந்து புனித பேட்ரிக் சபையில் இணைந்து குருவாக மாறி ஜெர்மனியில் உள்ள முன்ஸ்டர் என்ற மறைமாவட்டத்தில் இருந்த அரசன் ஒருவரால் அயர்லாந்து நாட்டுக்கு அனுப்பப்பட்டு அயர்லாந்து நாட்டில் மறைப்போதகராக பணியாற்றினார். பின்னர் ஆயராகவும் பொறுப்பேற்றார். இவர் அல்பேயூஸ் என்ற பெயரால் அழைக்கப்பட்டதாக சில வரலாறுகள் கூறுகின்றது. இவர் அயர்லாந்தில் பலரை திருமுழுக்கு கொடுத்து மனம் திருப்பி கிறிஸ்தவர்களாக மாற்றியுள்ளார். இறைவார்த்தையை போதித்து அநேக மக்களை கிறிஸ்தவர்களாக மாற்றிய இவர் அயர்லாந்து நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு எதிராக செயல்படுவதாக கூறப்பட்டு அந்நாட்டு அரசால் கண்டிக்கப்பட்டுள்ளார். அப்போதும் கூட இவர் தனது போதனைகளில் கிறிஸ்துவை முன்வைத்து மறைப்பணி ஆற்றியுள்ளார். இதனால் அந்நாட்டு அரசாங்கம் இவரை அடர்ந்த காட்டுப் பகுதிக்குள் விலங்குகளுக்கிடையே விட்டுள்ளனர். அச்சமயத்தில் கூட பொறுமையை கடைபிடித்து எளிமையான வாழ்வு வாழ்ந்து தன்னை நாடி வந்த மக்களுக்கு மறையுரையாற்றி அவர்களின் மேல் கரிசனை காட்டி வந்துள்ளார். இவ்வாறு அயர்லாந்து மக்களை இறைப்பாதையில் வழிநடத்திய இவர் கிபி 528 மரணமடைந்தார். அப்படிப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் திருச்சபை போதிக்கின்ற இறை படிப்பினைகளை கடைபிடித்து வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.